karuvattukuzhambu இதுக்குன்னு ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் உண்டு. சாதாரண முறையில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நெய் மீன் போட்டு செஞ்ச இந்த கருவாட்டு கூட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ரசிகர்களுக்கு, கருவாட்டு ரசிகர்களுக்கு. நம்ம உடம்பு வந்து எப்பொழுதுமே பாருங்கள், அதிகமாக கூலாயிட்டா மழை நேரம், பனி நேரம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சூடானது சாப்பிடணும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அதில் அந்த ஒரு எண்ணம் வரும். அந்த நேரம் குளிர்ச்சியான காய்கறி நம்மளுக்கு பிடிக்காது. ஸோ மாதத்தில் ஒரு நாள் எப்பொழுதாவது ஆசை வரும்போது இந்த மாதிரி சாப்பிட்றது நம்ம உடம்பு சூடு தக்க வச்சுக்கிடும். இதை சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு 2 டம்ளர் கொஞ்சம் உப்பு இல்லாத மோர், ஒரு டம்ளர் கூட குடிச்சுக்கலாம். அது போக மறுநாள் ஒரு கூட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நஞ்சம் உடம்புல ஏறுற அந்த உப்புகளையும் அந்த கூட்டு வெளியேற்றிடும். அது நாளைக்கு நான் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன். அதே மாதிரி இதை வந்து சில பேர் கட்டாயமாக தவிர்த்தி ஆகணும். டாக்டர் வந்து குறிப்பாக கருவாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னவங்க, ஸ்கின், கிட்னி அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து கருவாடை விட நம்ம உடம்பு முக்கியங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை தவிர்க்கிறது நலம். நன்றிங்க. மற்றவங்க சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.